நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஆடி மாத விசேஷம் அம்மன் அருள், அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீரபாண்டி மாரியம்மன் திருக்கோயில். சார், என்ன சார் விசேஷம்? சாதாரணமாக மாரியம்மன் நம்முடைய எல்லா விதமான குறைகளையும் தீர்க்கக்கூடியவளாக, ஒவ்வொரு ஊரிலும் விளங்கக்கூடியவளாக இருக்கின்றாள். அப்படிப்பட்ட மாரியம்மன் இங்கே இருக்கக்கூடிய வீரபாண்டிபுரத்தில் இருக்கக்கூடியவள் கண் நோய் தீர்த்து ஒளி வழங்கக்கூடியவளாக, மேல்மேலும் நமக்கு மேன்மையை தரக்கூடியவளாக அமைந்திருக்கிறாள். இது வந்து இந்த இடம் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வீரபாண்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த நிறுத்தத்துலேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு இந்த வீரபாண்டி மாரியம்மன் திருக்கோயில். அது மட்டுமல்ல, இதுக்கு கொங்கு சமயபுரம் அப்படின்னு இன்னொரு பட்டப்பெயரும் உண்டு. அம்மன் வந்து இங்கே ஸ்பெஷல் சார். மிக அழகிய திருக்கோலத்தில் நான்கு கரத்தில் இருக்காளாம். ஒன்று வந்து சூலம், இன்னொரு கரத்தில் கபாலம், இன்னொரு கரத்தில் உடுக்கை, நான்காவது கரத்தில் மழு. அது மட்டுமல்ல, காலில் மகிஷாசுர மர்தனன், அம்பாளுக்கு பேரே மகிஷாசுர மர்தினி அப்படின்னு, அந்த மகிஷனை காலிலே வைத்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு ஒரு மிக வீரத்தை கொடுக்கக்கூடியவளாகவும் நமக்கு அருளை கொடுக்கக்கூடியவளாகவும் வீரபாண்டி அம்மன் திகழ்கிறாள் மாரியம்மன். இந்த இடத்துல துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீயவர்களை அழித்து தர்மத்தை காத்தல், அதை அம்மன் செய்கிறாள். அதனால என்ன ஸ்பெஷல், இங்கே பூஜை செய்து வந்தால் நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, பூவரம் கேட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பூவரம் கேட்டல்னா அம்மன்கிட்ட உத்தரவு கேட்கறது. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அம்மன்கிட்ட உத்தரவு கேட்டப்புறம்தான் பெரிய பூஜாரியே அதை செய்வார் அப்படிங்கிறது. அதனால் இந்த பெரிய பூஜாரி வந்து சித்தர் சுவாமிகளாகவும் அழைக்கப்படுகிறார். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் அம்மன் கிட்ட தான் வரம் கேட்கறது, அம்மன் கிட்ட தான் உத்தரவு கேட்கறது. உத்தரவு கேட்டல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. விழு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் ரொம்ப விசேஷமாக உத்தரவு கேட்டல் அப்படிங்கிறது நடக்கக்கூடியது. பல மாரியம்மன் கோயிலில் உத்தரவு கேட்பாங்க. அதாவது இப்போது விச விழா ஆரம்பிக்கணும், பத்து நாள் விழா ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அம்மன் கிட்டேருந்து உத்தரவு கேட்கறது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அம்மன் கிட்டேயே உத்தரவு கேட்டு அம்மனுக்கு விழா எடுத்தல், அம்மனுக்கு பூச்சொரிதல், இதையெல்லாம் நடக்கக்கூடியது. சரி சார், இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா, இது ஒரு பெரிய சைவ வைணவ இணைப்பு தலமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல ஸ்ரீ சீதா லட்சுமண ஹனுமத் சமேத ஆ ஆஞ்சநேயரோடு கூடிய ராமபிரான் சந்நிதி இங்கே இருக்குது. அதுவும் சாதாரணமான சந்நிதியில் நூற்றம்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய சன்னதி அந்த சன்னதியும். இந்த அம்மனுக்கு சொர்ணாபிஷேகம் அப்படின்னு ஒரு பூஜை நடக்கிறது. ஏன்னா செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை, நமக்கும் ஆசை தானே. கல்வி செல்வம் இருந்தாலுமே பொருட்செல்வம் நமக்கு தேவை அப்படிங்கிறது. இந்த அம்மனுக்கு அந்த சொர்ணாபிஷேகம் செய்து வந்தோமே ஆனால் ஒரு தரம் ரெண்டு தரம் கொஞ்சம் காஸ்ட்லியாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளே பணம் இல்லாதனால தானே பணம் வேணும்னு நினைக்கிறோம். இருந்தால், ஆனால் இருக்கிறவங்களும் நிறைய வேணும்னு நினைக்கிறாங்க, இன்னும் வேணும் வேணும்னு போட்டுட்டே இருக்காங்க. அதை விடுங்க. சாதாரணமாக இந்த அம்மன் எல்லா அருளையும் தரக்கூடிய அம்மன். இதுவும் இந்த கோவிலும் முல்லையாறு அப்படிங்கிற ஆற்றினுடைய கரையில் தான் அமைந்திருக்கு. அது ஒரு விசேஷம் சார். பல டெம்பிள் கோவில்களை பார்த்தோம்னா ஆற்றினுடைய கரையில் அமைந்திருக்கும். ஏன்னா அபிஷேகம் வந்து செய்யணும், கண்டினியூஸாக இருக்கணும், தடைபடக்கூடாதுங்கிறதுனால தான் ஆற்றினுடைய கரைகளில் கோவிலை அமைச்சிருக்காங்க. இந்த ஆற்று நீர் எடுத்து அபிஷேகம் செய்வது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதனால் இந்த அம்மனை நாம் சென்று அதாவது அபிஷேகம் செய்து, நம்மளாலெல்லாம் சொர்ணாபிஷேகம் செய்ய முடியாது, சாதாரண அபிஷேகம் செய்து ஒரு பால் அபிஷேகம் செய்து வணங்கி கிட்டத்தட்ட அந்த கோவிலில் ஒரு பன்னிரெண்டு முறை பன்னிரெண்டு சுற்றுக்கள் வலம் வந்து அந்த அம்மனை தரிசித்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோவிலில் நாம் இருந்துட்டு அம்மனை வேண்டி கொண்டு வந்தோமையானால் இந்த ஆடி மாதத்தில் சகல விதமான சௌகரியங்களையும் சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடியதாக Veerapandi Amman Mariamman விளங்குகிறாள். நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.